ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இங்கே ஒரு காட்டன் ப்ளவுஸ் பிட்டு, அதாவது சாரீ கூட கொடுத்துருப்பாங்க இல்லையா அட்டாச்சாக, அந்த ப்ளவுஸு, அதை நம்ம லைனிங் கொடுத்து எப்படி தைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். இப்போது இந்த ப்ளவுஸில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான அளவில் தான் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பார்டர் உள்ள கிளாத்தில் ஃபஸ்ட்டு எப்பயுமே கையை அளவு எடுத்துறது நல்லது. இப்போது தேவையான உயரத்தில் நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கணும். இப்போது அளவு ப்ளவுஸை வச்சு நாம் இந்த மெட்டீரியலில் தான் அளவுகள் எடுக்கிறோம். ஆனால் இது ஒரு நல்ல காட்டன் துணிங்கிறதுனால நம்ம நல்ல ஒரிஜினல் மெட்டீரியல்லையே நம்ம அளவுகளெல்லாம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வித்து ப்ளவுஸ் தைக்கிறப்ப கீழே நம்ம தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுட்டா போதும். பார்டர் வந்து சரியாக வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மெட்டீரியலில் அளவு எடுத்துக்கிறேன். நாம் என்னென்ன அளவுகள் எடுக்கிறோமோ அது எல்லாத்தையும் மறக்காமல் குறித்து வச்சுக்கணும். இதை நான் ஒவ்வொரு வாட்டியுமே சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு அளவையும் நம்ம குறித்து வச்சுக்கிறப்ப தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் பற்றின ஒரு நல்ல புரிதல் வரும். கை வெட்டினது அப்புறமா பின் துண்டு, அது போக மிச்சம் இருக்கிற துணியில் நாம் வந்து முன் துண்டை வெட்டிக்கணும். முன் துண்டுக்கு எப்பயுமே இந்த பின் துண்டுலேயே நம்ம உயரத்தை குறிச்சிட்டோம்னா அதை அப்படியே மடித்து வச்சு மற்ற அளவுகள் எல்லாத்தையும் அப்படியே வச்சு நாம் வரைஞ்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த பின் கழுத்தை மட்டும் மறக்காமல் வெட்டி எடுத்துடணும். இப்போது ப்ளவுஸ் மெட்டீரியல்லையே நம்ம ப்ளவுஸ்க்கான எல்லா பீஸையும் வெட்டி முடிச்சிட்டோம். சரி, இப்போது லைனிங் எப்படி வெட்டுறது அப்படின்ட்டு பார்ப்போம். லைனிங் துணியில் எல்லா பக்கமும் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இங்கே பார்டர் இருக்கிற பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் தையலுக்காக விட்டோம்னா போதும். அதே மாதிரி இந்த சைடில் ஒதுங்கிறத இப்போ வெட்டக்கூடாது. தைச்சதுக்கப்புறம் வெட்டினோம்னா நம்ம பட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் துணியாக நமக்கு கிடச்சிரும். அடுத்தது கையை கையை வந்து லைனிங் துணியில் வச்சு நம்ம ஒட்டுறப்பவே எதிர் எதிராக, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு எதிர் எதிராக வரா மாதிரி சரியாக பார்த்து நாம் தைச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம லைனிங் துணி வச்சு தைச்சதுக்கப்புறம் இந்த படிமான தையலை லைனிங் துணியில் போட்டுக்கிறது தான் ஒரு அழகான ஒரு லுக்கை நமக்கு கொடுக்கும். படிமான தையல் போடுறோம் அப்படின்னாலே பின்பக்கம் இருக்கிற பிசுறில் தையல் விழணும், அதுக்கு பேர் தான் படிமான தையல். நாம் இப்போ கையை எப்படி தைச்சோமோ அதே மாதிரி பின் துண்டுலையும் ஒரு அந்த ஆஃப் இன்ச் அளவுக்கு மட்டும் மடித்து வச்சு தைச்சி அதுக்கப்புறம் ஒரு படிமான தையல் போட்டு நாம் திருப்பிடணும். ஓகே காய்ஸ், ஒரு பார்டர் வச்ச வித் ப்ளவுஸில் எப்படி நாம் லைனிங் கொடுத்து தைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதில் வந்து நாம் முன் துண்டு பின் துண்டு பட்டி கை எல்லாத்தையுமே நாம் லைனிங் கொடுத்து திருப்பிட்டோம். இனிமேல் இதை தைக்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறாப்புல தான். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.